வெளி கிரவுண்ட்லேயே ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டீங்க, ஹோம் கிரவுண்ட்லேயே இன்னைக்கு மேட்சை வின் பண்ணி ஹாட்ரிக் வெற்றியை பதிவு பண்ணுவீங்களா? இப்படி தாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் ஆர்சிபி டீமை பார்த்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆர்சிபி வர்சஸ் குஜராத் மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த மேட்ச் வந்து சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்கிறனால கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச் வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாக தாங்க வந்து இருக்க போகுது. பேட்டிங்க்கு சாதகமான பிச்சில் எந்த டீம் நல்ல அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு மேட்ச்சில் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் குஜராத் ஆர்சிபி ரெண்டு டீமோட பேட்டிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு டீமோட பேட்டிங்குமே ஸ்ட்ராங்காக தாங்க வந்திருக்கு. ஏன்னா எங்கிட்ட ஆர்சிபி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கக்கிட்ட Philip Salt, Virat Kohli, Rajat Patidar, Livingstone சொல்லிட்டு வத வத வதன்னு நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸாக இருக்காங்க. இந்த பக்கம் குஜராத் டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கிட்டும் சாய் சுதர்ஷன், சுப்மன் கில், டேவிட் மில்லர், ரூதர்ஃபோர்ட்னு சொல்லி அதிரடியான பேட்ஸ்மேன்ஸாக வந்திருக்காங்க. அதனால் ரெண்டு டீமோட பேட்டிங்குமே கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனால் குஜராத் கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா ஆர்சிபி கிட்ட இருக்கிற மாதிரி நல்ல டேஞ்சரஸான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து குஜராத் கிட்ட வந்து இல்லைங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபி டீமோட எக்ஸ்ஃபேக்டராக ஹெசல்வுட் தான் வந்திருக்க போகிறாரு. ஏன்னா மனுஷன் இந்த சீசனில் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதுலையும் சின்னசாமி ஸ்டேடியத்தில் இவர் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டெல்லாம் எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஹெசல்வுட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக இன்னைக்கு வந்து இருக்க போகிறாருங்க. ஆனால் என்னதான் குஜராத் கிட்ட வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லைன்னா கூட ஸ்பின்னர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. ஏன்னா சாய் கிஷோர் வந்து கண்டினியூஸாக ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் ரஷீத் கான் வேற இருக்காரு. ஆனால் என்னதான் இவங்க வந்து நல்ல ஸ்பின்னர்ஸாக இருந்தால் கூட ஸ்பின்னர்ஸோட பவுலிங் வந்து இன்னைக்கு சின்னசாமி ஸ்டேடியத்தில் எடுபடுமா அப்படின்றதாங்க வந்து தெரியல. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் வந்து சிராஜ், ரபாடா இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே முடிஞ்ச அளவுக்கு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணும். அப்படின்னா தான் இந்த மேட்ச்சில் வந்து குஜராத் வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ஆர்சிபி ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மேட்சை ஆர்சிபி வின் பண்ணணும்னா என்ன தெரியுமா பண்ணணும்? ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே அதிரடியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எவ்வளோக்கு எவ்வளோ ரன்களை வந்து குவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரன்களை வந்து குவிச்சிடணுங்க. ஏன்னா எங்கிட்ட குஜராத்தோட பேட்டிங்கும் ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. குஜராத் பஞ்சாப் கூட பஞ்சாப் இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன் அடித்தா கூட அவ்வளோ பெரிய டார்கெட்டை கடைசி வரைக்கும் சேஸ் பண்ண போராடினாங்க. கடைசியில் மட்டும் அவங்க ஒரு சில தவறுகள் பண்ணாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த மேட்சே குஜராத் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு குஜராத்தோட பேட்டிங்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதனால் இந்த ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு ஆர்சிபி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து குஜராத்துக்கு எதிராக ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கொடுக்கணுங்க. ஒருவேளை குஜராத் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள முடிஞ்ச அளவுக்கு இரநூறு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணணும். அதை விட்டுட்டு குஜராத்தை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தாங்க அப்படின்னா ஆர்சிபிக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு மேட்சை ஆர்சிபினால் ஜெயிக்க முடியும். ஆனால் உண்மையிலே இந்த ஐபிஎல் சீசனை ஆர்சிபி பாசிட்டிவாக ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டினியூஸாக ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபியை கையிலே பிடிக்க முடியாது. பார்த்தீங்களா, நாங்கள் வெளி கிரவுண்ட்லேயே வின் பண்ணிட்டோம், எங்களோட ஹோம் கிரவுண்ட்லேயும் வின் பண்ணிட்டோம் அப்படின்னு ஆர்சிபி பயங்கர கான்ஃபிடென்ட்டான டீமாக மாறிடுவாங்க. ஒருவேளை இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபி தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபி மேலே நிறைய விமர்சனங்கள் வந்துடும். என்னப்பா வெளி கிரவுண்டில் ஜெயிச்சு என்ன பிரயோஜனம், ஹோம் கிரவுண்டில் ஜெயிக்கணும்ல அப்படின்னு ஆர்சிபி டீம் மேலே நிறைய விமர்சனங்களை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபி வின் பண்ணி ஹாட்ரிக் வெற்றியை பதிவு பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.